அன்பான மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்மளோட மகாநதி டீம் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் நமக்கு கொடுத்துருக்காங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, யமுனா, அப்புறமா வந்து முத்துமலர், அப்புறமா வந்து நம்மளோட ஐயப்பன், இவங்க அப்டேட் கொடுத்துருக்காங்க. பேக்ரவுண்டை பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்குது. என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஃபங்க்ஷன் மூடுக்கு போயிட்டாங்க. என்ன ஃபங்க்ஷன் அப்படின்னா ஆல்ரெடி நம்ம சொன்ன மாதிரி காவேரியோட வளைகாப்பு ஃபங்க்ஷன். பயங்கர கிராண்டாக, பயங்கர சூப்பராக, பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. அவ்வளோ அழகான ஒரு மெமரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. அதுதான் இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பயங்கரமாக எல்லாம் டிப்டாப்பாக செம்மையாக ட்ரெஸ் பண்ணி வந்திருக்காங்க. நிச்சயமாக வந்து இது ஒரு செம ஸ்பெஷலான ஒரு விஷயமா வந்து நமக்கு வந்து கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பொங்கல் வீக்கில் வந்து இது வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. காவேரியோட வளைகாப்பு விஜய் வந்து பயங்கரமாக நல்லா கிராண்டாக பண்ணணும்னு அவர் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காரு. அது கண்டிப்பாக அவர் வந்து பண்ணுவார் அப்படின்னு தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக அவரோட எதிர்பார்ப்பு, நம்மளோட எதிர்பார்ப்பை அவர் வந்து நல்லபடியாக பூர்த்தி பண்ணுவார். டைரக்டர், எடிட்டர், அப்புறமா வந்து ரைட்டர், இவங்கெல்லாம் சேர்ந்து சூப்பராக வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் வந்து எதிர்பார்க்குறேன். கண்டிப்பாக நடக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. என்ன மக்களை சொல்லுங்க? கண்டிப்பாக உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கும்.